அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு திட்டம் இருக்கிறது பாதி பேருக்கு தெரியறதில்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம், தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான். இந்த திட்டத்துல யார் வேணாலும் பயிற்சி அளிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துல நிறைய வகையான தொழில் கத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு, அதுவும் இலவசமாவே இருக்குது அப்படின்னு தான் நம்ம இதுல சொல்ல முடியும். அப்படி இதுல இப்போ ஒவ்வொரு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸா யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்க முடியும். இப்போ விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த அந்த ட்ரைனிங் ப்ரொவைடர்ஸ் எல்லாம் யார் யாருன்னு நம்ம பார்க்க முடியும். மொத்தம் ஒரு பதினாறு வகையான ட்ரைனிங் ப்ரொவைடர்லாம் இருக்கிறாங்க. ட்ரைனிங் கோர்சஸ் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸா ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா, இப்போ அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா டிஸ்ட்ரிக்ட் மதுரை செக்டார் வந்து அக்ரிகல்ச்சர் அவைலபிள் ட்ரேடு என்னென்ன ட்ரேடெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு அந்த ஃபீடு டெக்னீஷியன் சொல்லி இருக்கு. இந்த ஃபீடு டெக்னீஷியன்லாம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சில இதுதான் இருக்கும், ஒரு சில ஆப்ஷன்லாம் இருக்காது. ஸோ இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த டெக்னீஷியனுக்கு உண்டான இதெல்லாம் இல்லை. இதே இது வேற ஆப்ஷன்ஸ் கூட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதுலயும் அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல அந்த ஃபெசிலிட்டி ஸ்டோர் கீப்பர் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இல்லை. என்ன என்ன இருக்குது, எது எது இல்லை அப்படிங்கிறத நீங்க அந்த அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இதுக்கு உண்டான தமிழ்நாடு மேம்பாட்டு திட்டத்துக்கு உண்டான கழகம் அப்படிங்கிற ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்க முழு விவரத்தையுமே சொல்லிடுவாங்க. இதோட இந்த கேலரியெல்லாம் கைட்லைன்ஸ் நம்ம பார்த்துக்கிடலாம். இந்த கைட்லைன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் என்னென்னலாம் கொடுத்துருக்கு, அதுக்கு உண்டான இந்த ஜிஓக்கெல்லாம் இந்த இதுல இருக்கு. இதை நம்ம பார்த்துக்கிடலாம். கீழே அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் லெட்டர் அந்த ஒரு ஃபார்மெட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மெட்டில் நம்ம போய் பார்த்தோம்னா எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நிறுவனத்தின் பெயர், முகவரி, முத்திரை, சேர்க்கை ஆணை, இந்த டீட்டெயிலாம் இருக்கு. இதை நம்ம பார்த்துக்கிடலாம். அடுத்ததாகப்ல கேலரி, கேலரியில என்னென்ன இந்த ட்ரைனிங் போட்டோஸ் எல்லாம் நிறையா இதுல அப்லோடு பண்ணியிருக்காங்க. இதை என்னென்ன ட்ரைனிங் எடுக்கலாம், இப்போ ஸ்டிச்சிங்கு, அந்த எக்ஸ்போர்ட் டிசைனிங்கு, இந்த மாதிரி டிசைனிங்கான கோர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. அடுத்து ஹெல்த் கேர் எல்லாம் இருக்கு, அதையும் நீங்க பார்த்துக்கலாம்.
பிளாஸ்டிக் இன்ஜினியரிங், இந்த சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் அந்த டீட்டெயிலாம் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கிட முடியுது. மீடியா அண்டு என்டர் என்டர்டைன்மெண்ட்டு அந்த இதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஃபோட்டோஷாப் மாதிரி அந்த மாதிரி கோர்ஸுகள்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதுபோல் அந்த எலக்ட்ரானிக்ஸ், அந்த டெலிகாம், அந்த சால்ட்ரிங் கிட்ட எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது, அந்த டெலிஃபோன் அந்த ஃபைபராட்டிக் கேபிள் சம்மந்தமாக அதுவும் இருக்குது. அந்த மாதிரி கோர்ஸும் நம்ம பார்த்துக்கலாம். டெலிகாம் ஓரியன்டாக தான் இருக்குது எல்லாமே. அடுத்து லைட் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி அந்த அதுவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா சிஎன்சி லேத்து, வெல்டிங்கு, லெதர் ஓரியன்டாக உள்ளது. ஸோ இப்படி நிறையா கோர்சஸ் எல்லாம் இந்த இந்த திறன் மேம்பாட்டு கழகத்தில் இருக்குது. இதை எல்லாருமேவும் படித்து வேலை இல்லாத இளைஞர்களுக்கெல்லாம் இந்த கோர்ஸில் சேர்ந்து இது மூலயமா அரசு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட்டில் கொடுத்து நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் நம்ம இதில் போக முடியும். கவர்மெண்ட் ஜாப்பு இல்லாமல் ப்ரைவேட் ஜாப்புகளே நிறைய கம்பெனிகளுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நம்மளால போக முடியும் அப்படின்னு சொல்லி இது சொல்றாங்க. மெயின் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு நல்ல வேல்யூஷன் இருக்கிறதாக சொல்றாங்க. அதனால வேலை இல்லாத இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு ஒரு ஒரு திருப்தி இல்லாத சம்பளமா இருந்தாலும் கூட இந்த இலவசமா நடக்கிற அந்த கோர்ஸுக்கு போய் நிறைய கத்துக்கிட்டு அது மூலயமா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேறதுக்கு அரசு ஒரு ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்த்துக்கிடலாம். இதை எப்படி நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக அந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம அந்த பதியறதுக்கு முன் நம்ம அங்கே போகிறதுக்கு முன்னாடி இதை பதிஞ்சிட்டு போயிருங்க. அந்த இதில் திறன் பயிற்சிக்கான பதிவுதாரர்களின் கனிவான கவனத்திற்குன்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சியில் சேரும்போது கல்வி சான்றிதழ், முகவரி சான்று, பிறப்பு சான்று, ஆதார் எண், புகைப்படம் மற்றும் வங்கி கணக்கு விவரம் ஆகியவற்றை அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் கண்டினியூ கொடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் அங்கே போகணும். இதில் பேர், மேலா ஃபீமேலா, அப்பா பேர், அம்மா பேர், டேட்டா பர்த்து கொடுத்தோன்னே என்ன வயசுன்னு வந்துடும். ஸோ மதம், ஜாதி, அட்ரஸ்ஸு, டிஸ்ட்ரிக்கு, தாலுக், எந்த லோக்கல் படி என்ன இதில் வருது, உங்களுடைய நம்மளுடைய பின்கோடு, ஆதாரன் கட்டாயம். ஸோ இந்த ஆரஞ்சு கலர் உள்ளதெல்லாம் மேண்டேட்டரி. இதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா நம்மளோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் கேட்கும். அதை என்ட்ரு பண்ணி சப்மிட் பண்ணி முடிச்ச உடனே ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் எடுத்துட்டு மற்ற அதில் கொடுக்க கேட்டிருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் ஒரிஜினலாக எடுத்துட்டு நீங்கள் இந்த நம்ம கலெக்டரேட்டில் உள்ள இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே உள்ள அதிகாரிகள் வந்து ஒரு நல்ல கைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த திட்டத்தை பயன்படுத்தி படி படிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களை இது மூலயமா, அதே போல் பெண்களுக்கும் நிறைய இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் நம்ம தெரிஞ்சு பயனடையணும்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறோம். ஸோ அந்த வீடியோ ஒரு அவேர்னஸுக்காக வேண்டி எல்லாருக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது. மேலும் இந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.